வணக்கம், வாழ்க வளமுடன். சமீபத்தில் உமன்ஸ் கிரிக்கெட் வேர்ல்டு கப் நடந்தது. அதில் நம்ம இந்தியா அபாரமாக ஜெயித்தாங்க. ரொம்ப ஒரு happy moment for Indian women cricket. அது மட்டும் இல்லாமல் பல இளைஞர்களுக்கு அது ஒரு உத்வேகத்தை கொடுத்துருக்கும். குறிப்பாக பெண்களுக்கு கிரிக்கெட் மாதிரி ஸ்போர்ட்ஸில் நம்மளும் சாதிக்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுத்த ஒரு நிகழ்வு. உண்மையை சொல்லணுன்னா, நான் மென்ஸ் கிரிக்கெட்டை ஃபாலோ பண்ணுற அளவுக்கு உமன்ஸ் கிரிக்கெட் ஃபாலோ பண்ணுறது கிடையாது. அதே போல் இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டை ஃபாலோ பண்ணுற அளவுக்கு டொமஸ்டிக் கிரிக்கெட் நான் ஃபாலோ பண்ணுறது கிடையாது. அதனால் எனக்கு தெரியாத ஒரு விஷயத்தை சமீபத்தில் வலைத்தளம் மூலமாக எப்போதும் நல்ல பதிவுகளை எனக்கு தொடர்ந்து அனுப்பும் திருவண்ணாமலை ஆகாஷ் முத்துகிருஷ்ணன் ஐயா அவர்கள் அனுப்பிய ஒரு பதிவு உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். அந்த பதிவோட தலைப்பு கோச் என்றால் இப்படி இருக்கணும், இதுதான் தலைப்பு. வேர்ல்டு கப் சாம்பியன் டீமின் கேப்டன் ஒருவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் கேட்கிறார் என்றால் அவர் யார் தெரியுமா? அவர்தான், அதாவது வேர்ல்டு கப் வாங்கின சாம்பியன் ஒருவரோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் கேட்கிறார் என்றால் அவர் யார் தெரியுமா? அந்த கோச்சை பற்றி சொல்கிறாங்க. அவர்தான் அமோல் மஜும்தார். இமயம் அளவுக்கு திறமை இருந்தும் அதிர்ஷ்டம் ஒத்துழைக்காத கிரிக்கெட் வீரர். 1990இல் இருந்து 2000 வரையில் இவரால் ஏன் புகழ் பெற முடியவில்லை என்ற கேள்வியே ரசிகர்களை இன்றும் ஒரு கேள்வியான் தூக்கி நிற்குது. 1994 ஹரியானாவுக்கு எதிரான தனது முதலாவது ரஞ்சி டிராஃபி போட்டியில் 260 ரன்கள் குவித்து உலக சாதனையுடன் நுழைந்தார். புதிய டெண்டுல்கர், அடுத்த சச்சின் என்று பத்திரிகைகள் புகழ்ந்தன. ஆனால் இந்திய தேசிய அணிக்காக வாய்ப்பு கிடைக்கவில்லை. அதுவே கிரிக்கெட் உலகின் பெரிய புதிராக இன்றும் மாறிக்கொண்டிருக்கிறது. அமோல் மஜும்தார் 171 ஃபர்ஸ்ட் கிளாஸ் போட்டிகளில் விளையாடி 11,167 ரன்கள் குவித்துள்ளார். அவரது சராசரி ரன் சதவீதம் 48.13. 30 செஞ்சுரி அடிச்சிருக்கார். அதில் 60 ஆஃப் செஞ்சுரி அடிச்சிருக்கிறார். இவற்றையெல்லாம் இந்திய ஜெர்சி அணியாமலேயே, அதாவது இந்திய அணிக்க விளையாடாமலேயே செய்து முடித்தவர். இவர்தான் இன்று இந்திய பெண்கள் கிரிக்கெட் அணியை உலகக்கோப்பை சாம்பியனாக மாற்றிய தலைமை பயிற்சியாளர். காயமடைந்த ஓப்பனிங் பேட்டர் பிரத்திகா ராவல்ங்கிறவங்களோட இடத்துல டிவியில் வேர்ல்டு கப் பார்த்து கொண்டிருந்த வீட்டில் உட்காந்துருந்த ஷெஃபாலி வர்மாங்கிறவங்கள டைரெக்டாக கூப்பிட்டு அரையிறுதிக்கு பின்பு நேரடியாக அணியில் சேர்த்தவர். அதாவது நேராக ஃபைனல் மேட்ச் ஆடுறதுக்கு அவர் மீது நம்பிக்கை வைத்து இறுதிப் போட்டியிலும் ஓப்பனிங் ஆட வைத்தார். 78 பந்துகளில் 87 ரன்கள், 2 விக்கெட். இதுவே இந்தியாவை சாம்பியன் ஆக்கியது. இந்த ஷஃபாலி வர்மா ஆட்டநாயகி விருதும் பெற்றார். கோச் என்றால் இப்படி இருக்க வேண்டும். தன்னுடைய அதிர்ஷ்டம் இல்லாமல் இருந்தாலும் மற்றவர்களுக்கு அதிர்ஷ்டம் உருவாக்கிய மனிதர் அமோல் மஜும்தார். பாராட்டுக்கள் மற்றும் வாழ்த்துக்கள் கோச். இந்த சர்வதேச வெற்றியை பெற்றுத்தந்த மனிதன் அந்த மனிதனோட வாழ்க்கை பல பாடங்களை நமக்கு கற்றுத்தருகிறது. தனக்கு திறமை இருந்தும் சர்வதேச அணியில் விளையாட வாய்ப்பு கிடைக்கவில்லை என்றாலும் மனம் சோர்வு அடையாமல் நாம் சாதனை புரிவதற்கு பல வழிகள் இருக்கும். அதனை கண்டுபிடித்து பெண்கள் கிரிக்கெட் அணிக்கு பயிற்சியாளராக பொறுப்பேற்று தன் ஆசையை நிறைவேற்ற முயற்சி செய்தார். தான் அன்று சர்வதேச அணியில் விளையாடி இருந்தால் தான் மட்டும் ஒரு கோலை அச்சீவ் பண்ணியிருக்கலாம். ஆனால் தான் அடைய முடியாத வெற்றியை பலர் பெற வேண்டும். அதன் மூலம் தான் பிறந்த நாட்டுக்கு பெருமை சேர்க்க வேண்டும். மேலும் அவ்வெற்றியை தன்னை உலகிற்கு அந்த வெற்றியின் மூலம் தன்னை உலகுக்கு அடையாளம் படுத்தப்பட வேண்டும் என்று நினைத்தாரோ இல்லையோ, அவருடைய முயற்சி திருவினையாக்கும் என்றும் கடின உழைப்பிற்கு ஏற்ற கூலி உண்டு என்ற உண்மையை ஒரு நாள் வெல்லும் என்பதும் இந்த நிகழ்வு எடுத்துக்காட்டியுள்ளது. அமோல் மஜும்தார் போன்ற எண்ணற்ற வீரர்கள் அடையாளம் காணாமல் இன்றும் இருக்கிறார்கள். எதிர்காலத்தில் அவர்களும் இவர் போன்று வெற்றியடைய வாய்ப்பு இருக்கிறது என்பதை நமக்கு உணர்த்துகிறது. எந்த துறைகளாக இருந்தாலும் அமோல் போன்று பல நாம் சுற்றுச்சூழல் நம்மை மறைத்தாலும் நம் நேர்மை, ஒழுக்கம், உழைப்பு ஒரு நாள் வெற்றி கொடுக்கும் என்று இந்த பதிவு முடிஞ்சிருந்தது. இதுதான் நான் சொல்கிறேன். உங்களோட முயற்சி சரியான பாதையில் இருந்தால் இன்று நீங்கள் மறக்கப்பட்டாலும் மறைக்கப்பட்டாலும் ஒரு நாள் கண்டிப்பாக உங்களை உலகம் உற்று பார்க்கும் வகையில் ஜெயிக்க முடியும். அதனால் சோர்வுங்கிறது நம்ம மனதில் சேராமல் பார்த்து கொள்ளுங்கள். மனம் சோர்வு அடையாமல் இருந்தால் எதையும் சாதிக்க முடியுங்கிறதுக்கு தான் இந்த அமோல் மஜும்தாரோட ஒரு சின்ன வாழ்க்கை குறிப்பை உங்களுக்கு சொன்னது. அதனால் முடியும், எப்போதும் முடியும் என்ற முயற்சியுடன் தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள், கண்டிப்பாக முடியும். வாழ்க வளமுடன், நலமே சூழ்க.